ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அற்புதமான இந்த ஞானத்தையும் தியானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம அற்புதமான அகண்ட தியானத்தை முடித்துவிட்டு பின் ஞானத்தை கேட்க கொண்டு வருகிறோம். இந்த ஞானம் என்பது ஒரு அழகான முத்துக்கள் விதமாக நாம் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு தகவல்களாக ஒவ்வொரு முத்தாக நாம் நமது மாலைக்கு கோர்த்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் அந்த மாலையை நாம் அணிந்து கொள்ளும் பொழுதுதான் அதன் அழகே நமக்கு தெரியும் அல்லவா? நாம் அழகாக இருக்கிறோமா, மாலை அழகாக இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது எப்பொழுது நடக்கும் என்றால் நாம் அந்த ஞானத்தை நமக்குள் ஏற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து நாம் நடக்கும் பொழுதுதான் அந்த அழகு என்பது நமக்கு தெரியும் மாஸ்டர்ஸ். சோ அதனால தான் நாம எங்க அழகு அப்படின்றது எதை குறிக்கிறது தெரியுமா? நம்மளுடைய ஆன்மாவின் அழகை குறிக்கும். எப்பொழுது நமது ஆன்மா பிரகாசம் அடைகிறதோ அப்பொழுது நாமும் பிரகாசமாக இருப்போம். சோ அதற்கு நாம் முதலில் தியானம் செய்ய வேண்டும். அதன் பின் சுவாத்தியாயம் அண்ட் சஜ்ஜன சாங்கத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். சோ இன்றைய தகவலை பார்க்கலாம். பத்ரி சார் ஒவ்வொரு தகவலும் அழகாக கொடுத்திருக்கிறார். அவர் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிற தகவல்களைத்தான் நாம் இப்பொழுது தமிழாக்கம் செய்து பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஆங்கிலத்தில் பார்க்க இருக்கிறோம், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்க போகிறோம். இன்றைய தகவலை சார் டல்லாஸ் டெக்சாஸில் இருக்கும் பொழுது எழுதியுள்ளார். 15th July 2016 எழுதியிருக்கிறார். நாம் பார்த்து கொண்டிருக்கிறது The Code of Extraordinary Mind என்ற புத்தகத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தகவல்களை தான் நமக்கு கொடுத்து கொண்டுள்ளார். இந்த புத்தகத்தை எழுதியவர் விஷேன் லக்கானி என்பவர். இன்றைய பார்க்கவிருக்கும் தகவல் Be happy in the now. Your happiness is not tied to attaining your vision. It comes from the pursuit of your vision, combined with a sense of gratitude for what you already have. That way, you don't have to wait for happiness. It's just the natural byproduct of pursuing your vision. You feel a deep sense of fulfillment. Your work becomes like a craving. You can work 12 hours straight and you might not feel tired. You might feel tired, but you won't burn out. All truly great people have this beautiful happiness associated with pursuing their goals. Indeed, it's the only way to truly attain your goals. To be happy as you make the long, sometimes difficult climb towards great vision.
Pyramid masters are the happiest people. They have the best possible goals and they pursue them untiringly 24/7. They never get burnt out. Wow, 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 Patriji. இதனுடைய தமிழாக்கம்: இப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் தொலைநோக்கு பார்வையை அடைவதோடு பிணைக்கப்படவில்லை. அது உங்கள் தொலைநோக்கு பார்வையை பின் தொடர்வதிலிருந்து வருகிறது. உங்களிடம் ஏற்கனவே உள்ளவற்றிற்கான நன்றியுடன் இணைந்தது. அந்த வகையில் நீங்கள் மகிழ்ச்சிக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. அது உங்கள் தொலைநோக்கு பார்வையை பின் தொடர்வதன் இயல்பான துணை விளைவு மட்டுமே. நீங்கள் ஒரு ஆழமான நிறைவை உணர்கிறீர்கள். மேலும் முன்னேறிச் செல்ல நீங்கள் மிகவும் உந்துதலாக உணர்வீர்கள். உங்கள் வேலை ஒரு ஏக்கம் போல் மாறும். நீங்கள் தொடர்ந்து 12 மணி நேரம் வேலை செய்யலாம். நீங்கள் சோர்வாக உணரலாம், ஆனால் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள் அனைவரும் தங்கள் இலக்குகளை பின்தொடர்வதில் இந்த அழகான மகிழ்ச்சியை கொண்டுள்ளனர். உண்மையில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான ஒரே வழி இதுதான். சில சமயங்களில் நீண்ட கடினமான சிறந்த தொலைநோக்கு பார்வையை நோக்கி செல்லும் பொழுது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இதுவே ஒரு வழி. பிரமிட் மாஸ்டர்கள் மிகவும் மகிழ்ச்சியான மக்கள். அவர்களுக்கு சிறந்த இலக்குகள் உள்ளன. அவர்கள் அவற்றை 24 மணி நேரமும் சோர்வில்லாமல் பின்தொடர்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. ஆஹா ஆஹா ஆஹா. சோ இது மாஸ்டர்ஸ் பத்ரி சார் அவங்க நமக்கு கொடுத்த இன்றைய காலை மலர் தகவல். இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான தகவல்களை ஒவ்வொரு நாளும் அழகா கொடுத்துட்டு இருக்கு. The Code of Extraordinary Mind அப்படின்ற இந்த புத்தகம். முதல்ல நாம என்ன பார்த்தோம்? மனித நேயத்தை பத்தி பார்த்தோம். என்ன 3 மதங்களையும் தாண்டி இன்னொரு அற்புதமான ஒரு மதம் இருக்கு. அதுல 1 பில்லியன் மக்கள் இருக்காங்க. அந்த மதத்தை கடைபிடிக்கிறவங்க. அது எந்த மதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மனித நேயம் என்கின்ற அந்த அற்புதமான மதத்தை சொல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மதத்துல இருக்கிறவங்க எப்படி கடவுளை பாக்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நாம பார்த்தோம். அதாவது கடவுள் அப்படின்றவர் எங்கேயோ இல்லை, நம்ம சுற்றி இந்த பிரபஞ்சமாகவும் நம்ம மக்களோட இணையிற மற்ற மக்களோட எப்படி இணைந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த இணைப்புலதான் அவங்க கடவுளை பாக்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அழகா குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி நேத்திக்கு நாம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அகங்காரமின்மையை பத்தி சொல்றாங்க. அகங்காரமின்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அகங்காரம் இல்லாம இருக்கணும். நம்மளுடைய குருமார்களாகட்டும் உன்னதமான ஞானிகளாகட்டும் யாராக இருந்தாலும் சரி அகங்காரம் இருக்கக்கூடாது, நமக்கே கூட அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்ப அகங்காரம்னா என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே விட்டு விடுறது அகங்காரம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற குணங்களோட அனைத்து விஷயங்களோடையும் சேர்த்து சில குணங்களை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அவ என்ன அப்படின்னா தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அதை பார்த்தோம். அப்பதான் அதுதான் சரியான அகங்காரமின்மை அப்படின்றத நேத்தைக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. எப்ப நாம அப்படி வாழறோமோ அப்ப நமக்கு விடுறது கிடையாது, சேர்த்து கொள்வதுதான். நம்ம கிட்ட அந்த அகங்காரமும் அந்த தேவை அப்படின்ற அந்த ஒரு ஏக்கமும் இருக்கும் பொழுதுதான் அந்த விஷயத்தை நாம எதுல செலுத்தணும், எப்படி செலுத்தணும், எப்படி அதை கடைபிடிக்கணும். நம்ம ஜீசஸ் ஆகட்டும் மோசஸ் ஆகட்டும் அவங்க எல்லாம் எப்படி அதை கொண்டு வந்தாங்க, எப்படி அந்த மக்களிடையே அந்த கருணையை கொண்டு வந்தாங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாமே அவங்க அழகா குறிப்பிட்டிருந்தாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாம எப்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இப்போ சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க? இப்போ என்ன சந்தோஷமா இருக்கிறதுன்னா, இக்கணத்துல இருக்கிறது ஒரு விதமான சந்தோஷம் அப்படின்னா, நாம அந்த இக்கணத்துல எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு இலக்குன்னு இருக்கும். அதாவது ஒரு விஷன், நாம இதை அடையணும் அப்படின்ற ஒரு விஷன் இருக்கும். இதுதான் நம்மளுடைய, அதுதான் நான் ட்ரீம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை, இப்படித்தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப அதை அடையிறதுல அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் சந்தோஷம் அப்படின்றது கிடையாது. அதை அடையிற வரைக்கும் கூட நீங்க வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அப்ப எப்ப அது வருதுன்னா, நாம இப்ப அத பின்தொடர்ந்து போறோம்ல, அந்த விஷன் அட்டைன் பண்றதுக்கு நாம நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம், சின்ன சின்ன அடியா எடுத்து வைக்கிறோம் பாத்தீங்களா, அதுலதான் அந்த சந்தோஷமே அடங்கி இருக்கு. இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுல இப்ப உங்களால எது சாதிக்க முடிஞ்சதோ அதுல நன்றி உணர்வோட இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படித்தானே மாஸ்டர்ஸ்? இப்போ நாம தியானத்துக்கு வரப்போ நாம என்ன சொன்னோம், நமக்கு நேரமே கிடையாதுன்னு சொன்னோம். எனக்கு சத்தமா டைமே இல்லை, எனக்கு கரெக்டா இருக்குன்னு. ஆனா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு சொல்லி கொடுத்தவங்க சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒரு ஆசை வந்தது. ஓகே ட்ரை பண்ணலான்ற ஆசையை வச்சுக்கிட்டு நாம உட்கார ஆரம்பிச்ச உடனேயே நமக்கு நேரம் கிடைக்க ஆரம்பிச்சது. தியானம் பண்ண பண்ண ஃபர்ஸ்ட் சிந்தனைகளா வந்தது, இது என்னடா இதுன்னு நினைச்சோம். அதுக்கப்புறமா தான் நாம அந்த அற்புதமான ஒரு எம்டினஸ், ஒரு வெறுமையை உணர்ந்ததுக்கு அப்புறமா நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. நாம தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ நமக்கு ஒரு நாளையில 2 மணி நேரம் 3 மணி நேரம்னு உட்கார்றதுக்கு நமக்கு டைம் கிடைச்சிருக்கு இல்லையா? நம்ம அப்ப எடுத்த அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நமக்கு இவ்வளவு நேரம் கிடைச்சதா மாஸ்டர்ஸ்? இல்ல. ஒரு அரை மணி நேரம் பண்ணோம், 3/4 மணி நேரம் பண்ணோம், 1 மணி நேரத்துக்கு வந்தோம். அப்ப நம்ம அந்த சிறு சிறு அடிகளா எடுத்து வைக்கும் பொழுது நமக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷம் வந்தது. அந்த சந்தோஷத்தை உணர சொல்றாரு. ஃபர்ஸ்ட் 3 மணி நேரம் அடைஞ்சாதான் சந்தோஷம்னு கிடையாது. அந்த சிறு சிறு அடிகள் எடுத்து வைக்கும் பொழுது நமக்கு ஏற்படுற சந்தோஷத்தை உணர்வுங்க, அதற்கு நன்றி உணர்வோட இருங்க அப்படின்றதுதான் இந்த ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியப்படுத்துறாரு. அதே மாதிரி இப்போ நம்ம மகிழ்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கணுமா? அந்த 3 மணி நேரத்தை அடையிற வரைக்கும், அந்த முக்தி மோட்சம் அடையிற வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணுமா? இல்ல. சந்தோஷத்துக்காக இல்ல. இதை அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுதே சந்தோஷத்தை நாம இருக்கோம் இல்லையா? அதனாலதான் சொல்றாரு, இப்ப நீங்க அந்த சந்தோஷத்துக்காக காத்திருக்கவே தேவையில்லை. அந்த வழியிலேயே உங்களுக்கு அதை பின்தொடர்ந்து போறதுலயே நமக்கு உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். உங்களால ஒரு நிறைவை உணர முடியும். உணர்றோமா இல்லையா? இப்போ ஒரு நிறைவு நமக்கு, ஆமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்ப எனக்கு பண்ணிட்டு இருக்கும் பொழுது. முக்தி மோட்சம் அடைஞ்சிட்டோமா, இன்னும் கவலைகள் துக்கங்கள் வருது. நம்ம கோபம் வரும் பொழுது அந்த கோபத்தை உணர்றோம், கோபமா பேசிடுறோம். அதுக்கப்புறமா ஓ கரெக்ட்ல நம்ம பேசி இருக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது. எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கோம். அப்ப நமக்கு ஆனாலும் நமக்கு ஒரு நிறைவு அப்படின்றது ஏற்படுது இல்லையா? அதையும் நாம கவனிக்கணும். அது கூட நாம சந்தோஷம் அடையறதுக்காக ஒரு வழிதான். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஓ இன்னும் என்னமோ இருக்கு, இன்னும் என்னமோ இருக்குன்னு நமக்குள்ள ஒரு உந்துதல் ஏற்படுது இல்லையா? அந்த உந்துதல் கூட நம்மள எப்படி வேலை செய்ய வைக்குது? 12 மணி நேரம் நாம தொடர்ந்து வேலை செஞ்சாலும் டயர்டா ஃபீல் பண்றோமா? இல்ல. டயர்டா நாம போதுண்டாப்பா சாமி இந்த ஆளை விடுங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோமா? இல்ல இல்ல, பண்ணலாம் அப்படின்னு நாம இன்னும் ட்ரை பண்ணிட்டே தானே இருக்கோம். இதை எல்லாத்தையுமே தான் சொல்றாங்க அதுல. இப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள் அப்படின்ற விஷயத்துல இவ்வளவு அழகா நமக்கு புரிய வைக்கிறாங்க பாருங்களேன். அதே மாதிரி உண்மையிலேயே ஆக்சுவலா பார்த்தோம்னா சிறந்த மனிதர்கள், ஐயோ இவங்க அடைஞ்சிட்டாங்க, எப்படிதான் இவங்களால முடியுதோ, கண்டினியூவா வேலை செய்ய முடியுதோ, ஓய்வே எடுக்காம அப்படின்னு நம்ம சில பேரை பார்த்து ரசிப்பதுண்டு. இவ்வளவு அழகா இவங்களால பண்ண முடியுது எல்லா வேலையும் அப்படின்னு நம்ம ரசிப்போம். இல்ல எப்படி அடைஞ்சிட்டாங்க இவங்க அவங்களோட இலக்கை அப்படின்னு நம்ம நினைப்போம். எந்த இலக்கு வச்சுக்கிட்டாலும் சரி நம்மளுக்கு நாமே அத அப்ப நம்ம என்ன பண்றோம், ஓ இதுல இல்ல அப்படின்னு நமக்கு இப்ப புரியுது. இவங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, எப்படி இதை அடைஞ்சாங்கன்னா இப்படித்தான் மாஸ்டர்ஸ் உன்னதமான நிலையில இருக்கிற எல்லா ஆசான்மார்களுமே இப்படிதான் அவங்களோட இலக்கை அவங்க அடைஞ்சாங்க. அந்த இலக்கு அடையிற வரைக்கும் அந்த சந்தோஷத்துக்காக அவங்க வெயிட் பண்ணல. அத வழியிலேயே அதை அனுபவிக்க ஆரம்பிச்ச உடனே எப்ப இவ்ளோ சாதிச்சு இவ்ளோ தூரம் நம்மள கொண்டு வந்துகிட்டோமே அப்படின்னு அந்த நேரங்கள்லயே அவங்க அந்த சந்தோஷத்தை உணர ஆரம்பிச்ச உடனே, அதை விஷுவலைஸ் பண்ண உடனேயே, அவங்க ஃபீல் பண்ண உடனேயே அவங்களால அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடிஞ்சது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த போற வழியில வர்ற நம்ம அந்த கஷ்டங்களை கூட நம்ம ஈஸியா சந்தோஷமா அத அடைய இருக்க முடியும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரே வழி இது மட்டும்தான், வேற எந்த வழியுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படின்னா மகிழ்ச்சியான மக்கள். கண்டிப்பா உண்மைதானே சார் சொல்றாரு, பிரமிட் மாஸ்டர்ஸ்க்கு இது புதுசே கிடையாது, அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியான மக்கள் தான். ஏன்னா தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்மளை நாம உணர ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியான மக்கள் தானே. அண்ட் அதே மாதிரி நமக்கு எல்லாருக்குமே அந்த இலக்கு அப்படின்றது இருக்கு. இலக்கு இல்லாம நாம யாராவது இருக்கோமா? எல்லாருக்குமே ஏதோ ஒரு இலக்கு வச்சிருக்கோம். சின்னதா பெரிய பெரிய இலக்கு இல்லைனாலும் ஒரு சின்ன இலக்கு எல்லாருக்குமே இருக்கு. என்னன்னா, எப்படியாவது நான் 3 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காரணும், எப்படியாவது இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கணும், நான் எப்படியாவது இந்த விஷயத்த நான் கேட்டு முடிக்கணும், இவ்ளோ பெரிய விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க நான் கேட்டு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன இலக்கு நமக்கு இருக்கவே இருக்கு. அப்ப சோர்வடைகிறோமா? நாம சோர்வடைகிறதே கிடையாது. எவ்வளவு உன்னதமான விஷயம், ஆஹா அப்படின்னு சொல்றாரு சார். இப்ப நமக்கு நம்ம யாருன்றதை நம்ம அழகா உணர்ந்துட்டோம்ல மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நாம எவ்வளவு தூரம் நாம பயணிச்சு வந்திருக்கோம், எங்க போயிட்டு இருக்கு நம்மளுடைய இந்த வாழ்க்கை அப்படின்றத நம்ம யோசிக்கவே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லாருக்குமே அந்த கோல் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? சோ இன்றைக்கு விஷயத்தை நாம இன்னும் மேலும் சிறப்பா கடைபிடிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நாம நன்றி உணர்வோட இருக்கணும். நம்ம போற வழியை பார்த்து வா நாம முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம சந்தோஷப்படணும். இக்கணத்துல இருந்து இப்பொழுது நம்ம செய்யும் வேலையில இருந்து நாம சந்தோஷப்படணும். இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிறோம் தகவல். எவ்வளவு அழகா இருந்த தகவல் இல்லையா? இதை நாம நம்ம மாலைக்குள்ள சேர்த்துக்கலாமா? சோ அடுத்த தகவலை பார்க்கலாம். திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நமக்கு கிரகலட்சுமி மேடம் எவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மந்திரத்தை நமக்காக அழகா டிசைன் அதோடைய விரிவை கொடுத்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. சோ அதை நாம இப்ப பார்க்கலாம்.
ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திருமந்திரத்துல நான்காம் தந்திரத்துல உள்ள பாடல் தான் காண இயலாதது கண்முன் நின்றது. இதுதான் அந்த பாடலோட தலைப்பு. நமக்கு நிறைய விஷயத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த ஆசைப்படுற விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நின்னா எப்படி இருக்கும்? அது எந்த கண்ணால நம்ம பார்க்கணும், எந்த கண்ணால நமக்கு பார்க்க முடியாது, எது நமக்குள்ள இயல்பா அது மாறத்துக்கான வாய்ப்பை கொடுக்குது, இது எல்லாமே இந்த பாடல்ல இருக்கு.
பாடலோட தலைப்பே ரொம்ப ஈர்ப்பா இருக்கு இல்லையா? இப்ப இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள், விண்ணில் எழுந்து சிவாய நமவென்று, கண்ணில் எழுந்தது காண்பது அரிதென்று கொல், கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே அப்படிங்கிறார். எப்பயும் போல சந்தம் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? மண்ணில் விண்ணில் கண்ணில் அப்படின்னு. மண்ணில எது எழும்புது? நம்ம பிரணவ மந்திரத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் முதல் ஒலி. பிரபஞ்சத்தோட முதல் ஒலி எதுனா ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்துல அகாரம் இருக்கு, உகாரம் இருக்கு, மகாரமும் இருக்கு. தமிழ் மொழியே அதிலிருந்து தோன்றினதுதான் சொல்லுவாங்க. உலகத்துல எல்லா மொழியும் தொடக்கம் பார்த்தீங்கன்னா ஆ இல்லை ஏ இப்படிதான் இருக்கும். ஏன்னா அகாரம்ன்றது முதல் ஒலியை குறிக்குது. அது மண்ணிலிருந்து எழுதுதுன்றாங்க. இங்க மண் விண் அப்படிங்கிறது நம்ம சக்கரங்கள்லையும் இணைக்க முடியும். மண்ணோட தொடர்புடைய மூலாதார சக்கரத்திலிருந்து விண்ணோட தொடர்புடைய சகசிரா சக்கரம் வரைக்கும் எல்லாமே இதுல இணைஞ்சுதான் இருக்கு. இந்த மண்ணுலேருந்து எழக்கூடியதான் ஒலி. நம்ம கூட முதல்ல அடி வயிற்றுலேருந்து ஒரு சவுண்ட் வர்ற மாதிரி உணர்வோம். ஏதாவது ஒரு நமக்கு ஒரு எமோஷன்ஸ் வரும்போது அடி வயிற்றுலேருந்து வர்ற மாதிரி இருக்கும். அந்த அடி வயிற்றுலேருந்து வரக்கூடிய ஒலி தான் அகாரம்ன்றாங்க. அந்த ஒலி வடிவத்துக்கு ஒரு வரி வடிவம் கொடுத்தா அது உகாரம். அதுதான் அகார உகாரங்கள். ஆனா இந்த மகாரம்ன்றது முழுமை. அந்த முழுமைத்தன்மை விண்ணுக்கு போயிடும். இப்ப இந்த மூன்றத்தோட அர்த்தத்தையும் ஒலி, வரி, அப்புறம் அதனோட முழுமை, இது மூணு இணைஞ்சதுதான் ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ ஒலி. அந்த ஒலி தான் நமக்கு தியானத்துல கடைசி ஒலியா கேட்குன்றாங்க. அந்த ஒலி காதுல எழும்புச்சுன்னா அது வெளியிலேருந்து கேட்கக்கூடிய ஒலியா இல்லை நம்ம அகத்துக்குள்ளேருந்தே அந்த ஒலி நம்மளோட ஃப்ரீக்குவன்சில அது வந்து அதிர்வா உணர முடியுமான்னு தெரியல. அப்படி உணர முடியும் அப்படின்னு எல்லா மகான்களும் சொல்றாங்க. இதுல அந்த விண்ணில் எழுந்து சிவாய நமவென்று அந்த இடத்துல ஓம் நம சிவாய நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பஞ்சாட்சரம் அது விண்ணில் எழுது. அந்த மகார ஒலி நமக்குள்ள முழுமையா ஒலிக்கும் பொழுது அது விண்ணில் எழுன்றாங்க. விண்ணில்னா சகசிரால, அந்த சகசிரால பஞ்சாட்சரம் அப்படின்ற இறைத்தன்மையை சேர்த்து சொல்றாரு. அடுத்து கண்ணில் எழுந்தது காண்பது அறிந்து என்று கொல். அதாவது நம்ம கண்ணில் பாக்குறது அரிது. அரிதுன்னா கிடைக்க முடியாத ஒரு காட்சி. அந்த கிடைக்க முடியாத காட்சின்னு தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா எந்த கண்ணில் அது எழ முடியாது. நம்ம உலகம் ஃபுல்லா மாயைன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா எல்லாமே நிஜம்தான். நடக்கிற எல்லா நிகழ்வும் நிஜம்தான். அப்ப எதை மாயைன்னு சொல்றோம் அப்படின்னா ஏன் நடக்குதுன்னு நமக்கு தெரியல பாருங்க, அதுதான் மாயை. அதை கண்ணால நம்ம பார்க்க முடியாது. அந்த அதாவது நம்ம இப்ப இருக்கிற நம்மளோட உடல் கண்ணால பார்க்க முடியாது, அது காண்பது அரிது அப்படிங்கிறாரு. நீ உடல் கண்ணால மட்டும் ஒரு விஷயத்த கவனிச்சின்னா அது அரிதான செயலா இருக்கும். ஆனா கண்ணில் எழுந்தது காட்சி தர என்று, எந்த கண்ணுல எழும்புது நமக்கு ஒரு காட்சியா அது தரப்போகுது. எந்த கண்ணில் எழ முடியும்? மூன்றாம் கண்ணுல மட்டும்தான். அந்த ரெண்டு ஊன, இப்ப படிக்கலைன்னா அந்த கண்ணை ஊனக்கண்ணுன்னுவாங்க. அந்த கண்ணு இருந்தும் நமக்கு பலன் இல்லை. அது போல இந்த மூன்றாம் கண் திறக்கலைன்னா இந்த ரெண்டு கண்ணால நம்ம உலகத்தை பார்த்தும் ஒரு பலனும் இருக்காது. மூன்றாம் கண்ணே எனக்கு ஓப்பன் ஆகலேன்னு நிறைய பேர் நினைக்கலாம். அது கண்ணா திறக்கணும்னு இல்லை, அது உணர்வாகவும் இன்ட்யூஷனாகவும் நமக்கு ஒரு அனுபவமாக கூட அது கிடைக்கும். அது எப்படினாலும் திறக்கலாம். மூன்றாம் கண்ணுக்கு நம்மளோட உடல்ல இருக்கிற ஐம்புலன்களும் உண்டா. மூன்றாம் கண் கண்ணுன்றதுனால பார்க்கறது மட்டும் இல்லை, அது ஐம்புலன்களையும் அடக்கியது. அதனால கேட்க முடியும், அதனால உணர முடியும், அதனால பேச முடியும். இன்ட்யூஷன் நமக்குள்ள வரும். அந்த ஐம்புலன்களும் இணைந்தது இந்த மூன்றாம் கண். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். அந்த கண் நமக்குள்ள திறந்ததுன்னா ஒரு காட்சி தெரியும்ன்றாங்க. அந்த காட்சி தான் நமக்கு அந்த பிரபஞ்சத்தோட உண்மையை வெளிப்படுத்தக்கூடியது. அது அரிதாக இருந்தாலும் கண்டிப்பா தியானம் பண்ணும் பொழுது அந்த காட்சியை நம்மளால காண முடியும். வேற எந்த வகையிலும் அந்த கண்ணை நம்மளால திறக்க வைக்க முடியாது. அது திறந்துதான் இருக்கு, அதை உணர வைக்க முடியாது. எல்லாருக்கும் உள்ள கண்ணு தான். இறைவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துதான் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவா என்ன கொடுத்துருக்காருன்னு பாத்தீங்கன்னா காலம். காலம் வந்து ஏழைக்கு ஒரு காலம், பணக்காரனுக்கு ஒரு காலம், படிப்பவனுக்கு ஒரு காலம், முட்டாளுக்கு ஒரு காலம்னு கொடுக்கல இறைவன். காலத்தை ஒரே போல கொடுத்துருக்காரு. அதை நம்ம எப்படி உபயோகிக்கிறோமோ அதை பொறுத்து அவங்கவுங்க முன்னேற்றம். காலத்தை வீணடிச்சோம்னா அவங்களுக்காக இந்த சொல்ற எந்த விஷயத்தையும் அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா காலத்தை சரியான வகையில் உபயோகப்படுத்துறவங்க இந்த காட்சியை பெற முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா இந்த பாடல். இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்க்கலாம். முதல்ல தலைப்பே பாருங்க. காண இயலாதது கண் முன் நின்றது. நீ ஏல முடியாது, அதாவது என்னால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறது உன் கண் முன்னாடி வந்து நிற்கும்ன்றாங்க. அது என்ன பண்ணா நிற்கணும்? ஆல்ரெடி நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம் இல்லையா? அதை தியானம் பண்ணும் பொழுது உன் கண் முன்னாடி அது நிற்கிறதுக்கு தயாராக தான் இருக்கு. அதற்கான வழிமுறையை எவ்வளவு அழகா இந்த பாடல் சொல்லியிருக்கு. மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள், அது அடி, அந்த நம்ம மூலாதாரத்திலிருந்து எழக்கூடிய ஒலியும் வரிவும் அந்த அடுத்த வரிசைக்கு போகணும்னா விண்ணில் எழுந்தது சிவாய நம என்று. மண்ணிலிருந்து விண்ணுக்கு ஒரே அடியா தாவிட்டார். நடுவுல எத்தனையோ சக்கரங்கள் இருக்கு. அந்த சக்கரத்துக்கான ஒவ்வொரு ஐம்பூதங்கள்ல அந்த வரிசைகள் இருக்கு. இருந்தாலும் அவர் நேரடியா அவர் என்ன சொல்றாரு, மண்ணிலிருந்து எழுந்தா விண்ணுக்கு நீ போய் தான் ஆகணும். அங்க பஞ்சாட்சரம் என்ற அந்த பிரபஞ்ச சக்தியை புரிஞ்சுக்கலாம். அப்ப கண்ணில் எழுந்தது அரிதுன்னு நினைச்சாலுமே உண்மையிலே கண்ணில் எழுந்தது காட்சி தரதான் உனக்கு காத்திருக்கு.
இந்த காட்சி தர்றதை நம்ம உணர்ந்துட்டோம்னா நமக்கு இந்த தியானம் ஏன் பண்றோம், எதற்காக இந்த புரிதல் நமக்கு தேவைப்படுது. சில பேர் தியானம் பண்ணாமையே நல்லாதான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு வகையில பார்த்தா நானுமே தியானத்துக்கு முன்னாடி பெருசா வாழ்க்கையில பிரச்சனைன்னு நினைச்சதே இல்லை, நல்லாதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்ப எதுக்காக இந்த தியானம் பண்ணணும் அப்படின் போது, ஒரு கண்ணுக்கு சரியா மங்கலா இருந்தா எப்படி கண்ணாடி தேவைப்படுதோ, இந்த நடக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு புரிதல் இல்லாம இருக்கும்போது அந்த புரிதலை கொடுக்கறது தான் தியானம். தியானம்ன்றது ஒரு செயல் அல்ல, ஒரு தியானம்ன்றது தெளிவை கொடுக்கும். அதாவது ஆடிக்கொண்டிருக்க மனசை அடங்கி உட்கார வச்சா அதற்குள்ள என்ன நடக்குது, அகத்துக்குள்ள என்ன நடக்குதோ அது புறத்துக்குள்ள நம்மளை பிரதிபலிக்க வைக்கும். அந்த உணர்வு நமக்கு கிடைக்கிறதுக்கு தியானம் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதனால அதை தொடர்ந்து செய்யும்போது தான் மற்றவங்க சொல்றதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அது வரைக்கும் அது வெறும் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். சில பேருக்கு அதை நம்பக்கூடியதாகவும் கூட இருக்காது. அவங்கவுங்க நிலைக்கு அவங்கவுங்க அந்த இதை மாற்றணும் போது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும்ன்றதான் எல்லா மகான்களும் சொல்றாங்க. இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். ஓகேம்மா, லைவ் கட் பண்ணிக்கிறேன்.